செல்ல மகளாக, பாச அன்பு சகோதரியாக, அழகு மனைவியாக, பாசமிகு தாயாக, ஆளுமை நிறைந்த ஆசிரியராக, இன்று கலைமகளாக எங்கள் நடுவர் அம்மா அவர்களுக்கு என் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். அன்னை தரசாவாகவே மாறி எதிரணியில் அமர்ந்திருக்கும்
அம்மா ஜானகி அம்மா
எதிரணியர்களுக்கு
அம்மா இங்க பாருங்க, நான் சொல்லிட்டேன், பழையபடி சொல்றேன், தாயா இருக்கிறேன், தமிழ் தாயா இருக்கிறேன், அப்புறம் தாரமாவும் இருக்கிறேன்னா நீங்க எனக்கு குழப்பிடாதீங்க, பேசுங்க.
நான் அழகான மனைவின்னு சொல்லிட்டேங்க மேடம், அழகான மனைவியும் கூட. நான் எல்லா உறவுகளையும் சொல்லிட்டேன். பெண்ணுங்கிறத இது எல்லா உறவையும் சேர்ந்தவதான். நீங்க அதுக்கு மட்டும் அதிகமான அட்வான்டேஜ் எடுத்துக்கிறீங்க எப்பவுமே. இப்படி எதிரணியில இருந்திருக்கிற அமர்ந்திருக்கிறவங்களுக்கு என்னோட அனுதாப வணக்கங்கள். முதல்ல அம்மாவோட பாசத்தை பேசிட்டு தான் தாரத்தோட நான் தராசுக்கே வரணும்னு நினைக்கிறேன். அம்மா இந்த பிள்ளைங்களை வளர்த்தும் போது, பசங்களை இப்ப பொண்ணையும் பையனையும் வளர்த்தும் போது இவங்க பண்ற பாகுபாடு இருக்குது பாத்தீங்களா, பெரும் பிரச்சனை. காலையில பிள்ளை எந்திரிச்ச உடனே முதல்ல பல்ல விளக்கு, வாசலை தெளி, கூட்டி கோலம் போடு, இப்படின்னே பிள்ளைகளை விரட்ட வேண்டியது. இந்த பசங்களை நீங்க எப்படி வளர்த்துறீங்க தெரியுமா? பசங்களை காலையில சாமி காப்பி குடிக்கிறியா, சாமி எந்திரி சாமி நேரமாச்சு. இவங்களோட பாசம் எப்படி பாத்தீங்களா? 27 வயசு வரைக்கும் இப்படியே தாங்க வளர்த்துறது. இவங்க பொண்ணுங்களும் இப்படிதான் வளர்த்துறது. என் வீட்டுல இருக்கிற வரைக்கும் சில அம்மாக்கள் அப்படி உண்டு. என் வீட்டுல இருக்கிற வரைக்கும் பொண்ணு இப்படியே தூங்கிட்டு பாவம் அப்படிங்க வேண்டியது. அப்புறம் 25 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது சாமி அங்க போய் மாமியாருக்கு நல்ல பேர் வாங்கிடு, எப்படியாவது. எப்படி வாங்குறது? உங்களை மாதிரி செல்லம் கொடுத்தா கண்டிக்கிறதே கிடையாது. அம்மாங்கிற பாசத்தை வச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் கண்டிக்கிறதே கிடையாது. ஒரு பொண்ணு குண்டா இருந்தாலும் சரி, ஒரு பையன் சோம்பேறியா இருந்தாலும் சரி, அதுக்கு காரணம் இந்த அம்மாக்கள் தான். அதுக்கப்புறம் நாங்க குடும்பத்துக்குள்ள போயிடுறோம். முதல் நாள் போறோம். இந்த மாமியா முதல் நாளே சொல்ல ஆரம்பிச்சு, எங்க வாழ்க்கையில 2 வில்லிக, ஒண்ணு என்ன பெத்தது, இன்னொன்னு என் புருஷனை பெத்தது. எங்கம்மா எங்க சொல்லி அனுப்புவோம், அங்க போய் நல்லா சமைச்சு போட்டு மச்சம் கொழுந்த கொழுந்தி எல்லாத்தையும் கைக்குள்ள வச்சுக்கோமணி அப்படின்னு சொல்லி அனுப்புறது. இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சமையல் கட்டுக்குள்ள வந்தோடனே, நீ சாப்பிடறதுக்கு மட்டும் வா, சமைக்கிறதுக்கு வராது, சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் வா, பூஜை அறைக்குள்ள வராது, எல்லாம் எண்ணுது, பாத்ரூம் முதற்கொண்டு எண்ணுது, இப்படியே சொல்லி வச்சுக்கிறது. அம்மா பாசம் பாத்தீங்களா? 27 வயசு வரைக்கும் இப்படியே தோசை விதவிதமா சுட்டு போட்டு பாட்டு பாடி தூங்க வச்சு இப்படியே வளர்த்திட வேண்டியது. இந்த தாரமா உள்ள வரதுல நாங்க இவங்களை கட்டிட்டு அழுக வேண்டியது. திருப்பி இவங்கள மனசு நாம எங்க 20 வருஷம் வாழ்க்கை போயிட வேண்டியது. இப்படியே தாங்க எங்க தாரத்தோட வாழ்க்கை போகுது. சரி, முக்கியமான விஷயத்துக்கு வர, தாரம் ஏன் முதன்மையா இருக்குதுன்னு நான் சொல்றேன். ரெண்டு பேருக்குமே திருமண வாழ்க்கைங்கிறது அடுத்த திசையை மாத்தக்கூடியது.
நடுவரம்மா உண்மைதானே?
அம்மா ஜானகி அம்மா, நீங்க சொன்னீங்க பாத்தீங்க, கல்யாண வீட்டுல பாருங்க, இந்த பொம்பளை பிள்ளை பெற்றவங்க அந்த பொண்ணு இருப்பாங்க பாத்தியா, அவங்க அம்மா அந்த பக்கம் அழுகும், அவங்க அப்பா இப்படி அழுவாரு, அப்படியே டச் பண்ணிட்டு இருப்பாரு. அவங்க அம்மா மேக்கப் கலைஞர்னு இப்படியே துடைப்பாங்க. அவங்க பொண்ணு அழுகும், பொண்ணுக்கு துணை பொண்ணு பக்கத்துல இப்படி தொடச்சிட்டு இருக்கும், மேக்கப் கலைஞ்சிருக்குங்களா. அவங்க அன்னைக்கு மட்டும் தான் அழுவாங்க, ஒரே நாள் தான் அழுவாங்க. அப்ப மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க யாருமே அழுக மாட்டாங்க, ஏன்னா தொடர்ந்து வாழ்க்கை ஃபுல்லா அழுகுறாங்கல்ல, ஒரே நாள் தான். நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, பையனை வளர்த்துட்டாங்க பையனை வளர்த்துட்டாங்க, சாமி பொண்ணுன்னு ஏன் சொல்றாங்க? ஏன் சாமின்னு ஏன் கல்யாணம் பண்ண வாழ்க்கை ஃபுல்லா அந்த சாமி திட்டு வாங்கிட்டே இருக்கும். சில ஆம்பளைங்களுக்கு 60 வயசுக்கு மேல காது கேட்காதியா? ஏன் கேட்காது? அந்த திட்ட கேட்டு கேட்டு, இந்த தாரத்து திட்ட கேட்டு கேட்டு ஒரு 60 வயசுக்கு மேல காதுக்கு கேட்குது. ஏன் அப்ப வந்து பொண்டாட்டி சொல்லுவேன், ஏன் எவனை கேட்காத? நான் தான் 27 வயசுல இருந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறேம்மா, காது கேட்க மாட்டேங்குதுமா, நீ என்ன சொன்னாலும் சரிம்மா சரிம்மா, அத ஒண்ணு மட்டும் ஏன் கேட்பேன்னா சரிம்மா. அவருக்கு அதே பழக்கம் ஆயிரும், பிராக்டிஸ் ஆயிரும். அன்னைக்கு ஒரு நாள் தான் நீங்க அழுதீங்க, மீதி நாள் எல்லாம் ஜானகியம்மா தாய் தான் அழுதுட்டு இருக்கிறாங்க. தாயி அவங்க வளர்த்த சாமி சாமின்னு வளர்த்தாங்க இல்லையா, அந்த மகன் தான் வளர்ந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. சொல்லுங்கம்மா.
இப்படியா மருமகள் உள்ள வந்த உடனே இப்படி பண்ணிடுறாங்க. எங்களோட முதல் பாலே அங்க நோ பால் தான். முதல்ல உள்ள வந்த உடனே நோ பால் தான் எங்களுக்கு. அந்த இடத்துல நாங்க மனைவியை முதல்ல அங்கேயே தோத்து போயிடுறோம். திருப்பி இவங்களை எல்லாம் ஒவ்வொருத்தரா வரிசையா கைகளை கொண்டு வந்தா வீடுன்னு ஒரு பிரச்சனை வரும். பொருளாதாரத்தை பத்தி ஓட வேண்டியதா இருக்கு. நாங்க அம்மாவாகவே இருந்துகிட்டே இருந்தோம்னா புருஷனோட பொருளாதாரத்துக்குள்ள நாங்க எப்படி போக முடியும்? அம்மாவா இருங்க, ஆனா புருஷனோட துணையோட இருங்க. இதைத்தான் நாங்க சொல்றோம். ராணியம்மா, ஜெலின் ராணியம்மா சொன்னாங்க, நிறைய அம்மாக்கள் வந்து தனியா இருந்து வாழ்றாங்க, இன்சில் போட்டுக்கிறாங்கல்ல. அப்பாவுக்கு அடுத்தது புருஷனோட இன்சில். அவங்க கடைசி வரைக்கும் மனைவியா தான் வாழ்றாங்க. மகளாவோ எத்தனை உறவுகள் இருக்கட்டும், அவங்க கடைசி புருஷன் கூட சேர்ந்து வாழலைங்க, ஆனா மனைவியா இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அப்பாங்கிற ஒருத்தர் அடையாளப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மனைவியா இருக்கிறதுனால மட்டும்தான் அதெல்லாம் அடையாளப்படுத்திட்டு இருக்கிறாங்க, அம்மாவா இருக்கிறதுனால இல்ல. நீங்க அம்மாங்கிற ஒரு இதுக்குள்ள நான் பிள்ளைங்களோட வளர்ச்சி கூட அப்புறம், பெண்கள் நீங்க வளர்ந்துடுறீங்களா அம்மா அம்மான்னு சொல்லிட்டு, மனைவியா அம்மாவா ஒரு பெண்ணா இப்படி எதெல்லாம் இருக்கு. ஒரு மேடை ரொம்ப முக்கியமானது சில விஷயங்களை பதிவிடுறதுக்கு. காலகட்டங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. பெண்கள் இன்னும் இந்த பாசத்தின் போருக்குள்ளேயே சிக்கிக் கொண்டு இருந்தீர்கள் என்றால் உங்கள் வளர்ச்சி அங்கேயே நின்றுவிடும். அடுத்தடுத்த நகர்வுக்கு தேவையானதே பெண்கள் பெண்களாக இருப்பதே. அதில் சிறந்த உறவு என்பது மனைவியின் உறவுதான். ஏன்னா அத்தனை உறவுகளையும் சேர்த்து இணைக்கிறதே மனைவிங்கிற உறவு தான். நீங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் ரெண்டு வீட்லயும் உறவுக்காரங்களும் ஒண்ணு சேருவாங்க. மனைவிங்கிற வந்ததுக்கு அப்புறம் அந்த மனைவி முகம் சுளித்து விட்டால் எந்த உறவுக்காரனும் உள்ள வர முடியாது.
மனைவிங்கிற உறவு முகம் சுளிக்காம இருந்தா மட்டும்தான் சித்தப்பா பெரியப்பா ஏன் அடுத்த தலைமுறைக்கே உறவுகளை அறிமுகப்படுத்துறது மனைவிதான் முதல்ல. அதுக்கப்புறம் தான் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுப்பீங்க. முதல்ல மனைவி அறிமுகமாகணும். அவ ஏத்துக்கிட்டா மட்டும்தான் நீங்க அம்மா பாசத்தை மறுபடியும் மறுபடியும் பொழிஞ்சுக்கிட்டே இருக்க முடியும். இந்த பசங்க எல்லாம் எப்பவுமே அம்மா அம்மான்னு சொல்லிட்டு அம்மா பின்னாடியே சுத்திட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் எப்ப நீங்க வாழ்க்கையை வாழ்றதுன்னு எனக்கு தெரியல. இவங்க எப்படிதான் சொல்லிக்கிறாங்க, உங்களை மாதிரிதான் நாங்களும் எங்க வாழ்க்கையெல்லாம் விட்டு கொடுத்துட்டு திருப்பி இதுக்குள்ள வர்றோம். எங்களுக்கு மட்டும் வாழ்க்கை மாறுது, இவங்க மட்டும் கடைசி வரைக்கும் கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்களாமா. சார் எங்க சார் முன்னாடியே உட்காந்துருக்கிறாரு, கண்ணீர் வடிச்சுட்டே இருக்கிறாரு. ஏங்க மேடம் அழகா வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாரு. நீங்க கொடுத்து வச்சிருக்கணும் மனைவியா இருக்கிறதுக்கு. அப்ப நீங்க மனைவியா இருக்கிறத உங்க தம்பி வரல இல்ல, சார் தானே வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. கடைசி வரைக்கும் உங்களை மனைவியா பாத்துக்கிறது அவர் மட்டும்தாங்க மேடம். பிள்ளைகள் எல்லாம் அவங்கவங்க வாழ்க்கையை நோக்கி போய்கிட்டே இருப்பாங்க. இன்னொன்னு நான் முக்கியமான, அதான் மேடை ரொம்ப முக்கியம்னு சொன்னாங்க இல்லைங்களா. கார்கில்ல ராணுவத்துல வேலை பார்ப்பாங்க. ராணுவத்துல வேலை பார்த்தா உங்களுக்கு இங்க குடும்பம்னு ஒண்ணு வச்சு ஏதோ ஒண்ணு சுத்தி வச்சுட்டே இருப்பாங்க. அந்த இளம் மனைவியோ இல்ல முதிர் மனைவியோ எந்த மனைவியா இருக்கட்டும், மனைவியின் வேதனையை ராணுவத்தில் இருக்கும் போர் வீரனுக்கு தெரியும். மனைவியின் வேதனை. அவை என்பது 4 பேர் அல்ல, 400 பேர் அல்ல. கைதட்டலும் சிரிப்பும் சத்தமும் தான் பட்டிமன்றத்துக்கு அழகு.
ஏப்பா கை தட்டுங்கப்பா.
கேட்டு வாங்கணுமா உங்ககிட்ட? இந்த பட்டிமன்றம் இன்னும் மாசம் மாசம் நடக்கும். நீங்க எல்லாம் உற்சாகப்படுத்துனீங்க, எங்களுக்கு இன்னும் பேசுறதுக்கு நல்லா இருக்கும். ராணுவ வீரர்களை விட மனைவியை புரிஞ்சுக்க முடியுமா? இல்ல ராணுவ வீரனா இருக்கிற மனைவியை விடவா சிறந்தவங்க இருந்துட முடியும்? அம்மாக்களுக்கும் வருத்தம் இருக்கும், ஐயா மகன் அங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்கள விட அவங்க வாழ்க்கையை பாதியா பங்கு போடக்காக வந்த அந்த பெண்கள் எவ்வளவு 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 மன இதுல இருப்பாங்க, எவ்வளவு அழுத்தத்துக்குள்ள இருப்பாங்க. ஆனா அதையும் தாண்டி நாட்டுக்காக விட்டு கொடுக்குற அதிகமான இடத்துல இருக்கிறது தாரம் மட்டும்தான். தாரம் என்பவள் சிறந்த இருக்கிறதுக்கு காரணமே அதுதான். பெண்ணுக்கு அடுத்த நகர்வுகள்னு சொன்னேன் இல்லையா, மனைவியா இருக்கும் போதுதான் அவளுக்கு அடுத்த நகர்வுகளே வருது. பெண்ணா அவ ஒரு வீட்டுல மகளா இருக்கும்போது அந்த இது அவளுக்கு இருக்கிறது இல்ல, ஒரு சுதந்திரம் இருக்கிறது இல்ல. எப்ப மனைவியா வராலோ சுதந்திரம் இருக்குது. அந்த சுதந்திரத்துக்காகத்தான் நான் இன்னைக்கு தாரம்னே எடுத்துக்கிட்டேன். அவ வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு ஆணை நீங்க கொடுக்குறீங்க பாத்தீங்களா அந்த பசங்களை, அப்படியே அவங்களையும் மாத்தி இவங்களையும் மாத்தி பசங்களையும் வளர்த்தி உங்களோட பாசப்போருக்குள்ளேயே சிக்கி சிக்கி வச்சிருக்கிற பசங்களை நாங்க திருப்பி அங்கிருந்து கொண்டு வந்து நாங்க ஒரு குடும்ப கட்டமைப்பை கொண்டு வர்றது மனைவி மட்டும்தான், அம்மாக்கள் கிடையாது. அம்மாக்கள் கல்யாணம் பண்ணி 27 வருஷம் அனுப்பி விட்டுருவீங்க. கடைசி வரைக்கும் எங்க அணியில சொன்ன மாதிரி அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் சிறந்த குடும்ப கட்டமைப்பை உருவாக்கவே முடியும். அம்மானால உருவாக்கிட முடியாது. நீங்களும் ஒரு மனைவியா இருந்தா மட்டும்தான் அடுத்த கட்டத்தை நகர்த்த முடியுமா ஒழிய அம்மாவா மட்டும் இருந்துட்டே இருந்தீங்கன்னா அந்த குடும்பம் நகராது.
சில பெண்கள் ஒரு ஆணோட ஒரு பொருளாதாரத்துக்காக அவங்களோட இணைந்து போகும்போது குடும்பம் அடுத்த நிலைக்கு போகுது. அம்மாவா வீட்லயே இருந்துட்டு காலையில பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு திருப்பி ஐயோ என் பையன் வீட்டுக்கு வந்தா துணி மாத்த தெரியாது, சோறுங்க தெரியாது, குளிக்க தெரியாது, இப்படியே வச்சுக்கிட்டு அம்மா அம்மான்னு அம்மா பாசத்தை கொடுத்துக்கிட்டு வீட்லயே உட்காந்துருந்தீங்கன்னா குடும்பம் அடுத்த நிலைக்கு எப்படி போகும்? ஒரு மனைவியா இருந்து புருஷனோட தோள் கொடுத்து தோள் கொடுத்து ஓடுனீங்கன்னா மட்டும்தான் உங்க பசங்க, நீங்க அன்பு காட்டி வளர்த்துற உங்க பசங்களை கூட நல்லா வளர்த்த முடியும். வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி.